பண்ணிட்டு இருக்கும்போது தான் நம்ம திருப்பி கம்யூனிகேட் பண்ணுவோம் நம்மளே போய் வாலண்டியாக வந்து நம்ம போய் வந்து சரி இந்த ஆவிட்ட போய் பேசலாம் அப்படின்ற ஒரு பாயிண்டில் இல்லை ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு ஏக்கம் இருக்கும் ஒரு பாயிண்டில் அதாவது அது சொந்தத்துலேயே இருக்கட்டும் அதுக்கப்புறம் வந்து யாராவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாலும் சரி அப்போ வந்து ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேட்டில் ஒரு அறிவியல் பூர்வமாக வந்து இவரோட பங்கு வந்து இவரோட பணி வந்து இருக்கும் ஜாப் அப்படிதான் தான் அதோட டிஸ்டர்ப் பண்ணும்போது தான் அதோட நோக்கமே வந்து இவங்க வந்து உள்ளே போகிறாங்க ஒரு பாயிண்டில் அது படத்துலேயே ரொம்ப அழகான சீன்ஸ் ஒன்று ஒன்று ரெண்டு இருக்குங்க நீங்கள் கேட்குற விஷயம் கன்வே பண்ணுவோம் அதான் அதாவது சார் சொன்ன மாதிரி அந்த சில ஆவிகள் வந்துட்டு எனர்ஜி வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணோன்னு கூட ட்ரை பண்ணும் அது அவங்களுக்கு எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னு தெரியாது ஸோ மேபி ஹி கேன் பி

ஒரு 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 நாளுக்கு பிளஸ் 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 டவுன்லோட் நான் நான் சந்தோஷத்தை ஆக்கிட்டேன் அப்ப நீங்க ஆல் இன் உடனே இதுல எல்லாமே இருந்து எடுத்துட்டு போற விஷயத்த சோ அப்படிதான் இந்த படத்துல வந்து ரிசர்ச் பண்ணேன் அப்படின்றத சொல்றேன் இதுக்கு உண்மை சம்பவம் இருக்கா இல்ல பல விஷயங்கள் சேர்ந்த ஃபேக்ட்ஸ் உண்மை எலிமெண்ட்ஸ் இருக்குல்ல உண்மை எலிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கதையை பண்ணதுதான் இது ஒரு பாயிண்ட்ல யூ சார் சார் அறிவன் சார் பேய் பிசாசுனால இங்க பொதுவா நிசத்தமான ஏரியாவில தான் அதிகம் சுரண்டடிக்கும் நீங்க சத்தம் பேர் வச்சிருக்கீங்க தமிழ் இருக்கிறதுனால வச்சுட்டீங்களோ இல்ல இல்ல தமிழ் அப்படின்றது ஒரு மியூசிக்கான விஷயம் சப்தம் அப்படிங்கும்போது ஏன்னா ஒரு ஒரு இடி இடிக்குதுன்னு வைங்க உங்களுக்கு நமக்கு ஒரு பயம் வருது இல்லை திடீர்னு வந்து யாராவது நீங்க தனி ரூம்ல இருக்கும்போது போது நம்மளுக்கு ஒரு கதை படம்னு எதுவுமே இல்லாம ஒரு சாத்து போது ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குல்ல அந்த ஒரு பயம் தான் இந்த படத்துல வந்து ஒரு சத்தத்தை வச்சு நான் பண்ணிருக்கேன் ஒரு பாயிண்ட்ல ஹீரோ சார் ஆதி சார் சார் நீங்க ஒரு அழகான ஹீரோயின் வந்து நிக்கி கல்யாணி கல்யாணம் பண்ணீங்க கல்ராணி சார் நிக்கி கல்ராணி கல்ராணி ஓகே இந்த படத்தோட பேக்ரவுண்ட்ல எங்கேயுமே ஹீரோயின் இல்ல நீங்க பேசும்போது சரி டைரக்டர் பேசும்போதும் ஹீரோயின் படத்துல மூணு பேர் இருக்காங்க நினைக்கிறேன் யார பத்தியும் பேசல ஏன் என்னாச்சு ஹீரோயின் உங்கள ஹீரோயின் யாரும் புற கிடைக்கிறாங்களா இது அதுக்கான படம் கிடையாது சார் ஹீரோக்கே ரெக்கே போட்டாங்க பாருங்க இது அந்த ஹீரோ ஹீரோயின் அப்படி பட்ட படமா இருந்தா கண்டிப்பா பண்ணிருப்பாரு இந்த கான்செப்ட கன்வே பண்ணணும்னு ஒரு போஸ்டர் டிசைன் சார் அடுத்த படத்துல கண்டிப்பா ஹீரோயினோட ஆஹ் மெயினா என்னன்னா இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் செம்மன் லைலா அப்படின்றது வந்து ஒரு அப்போ வந்து எவ்வளவு பெரிய முன்னணி நடிகையில் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை அவங்க கிட்ட இருக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு பாயிண்ட்ல ஸோ இந்த கதைக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக மாட்டாங்க ஒரு பாயிண்ட்ல அதாவது அந்த கதைக்குள்ள வந்து ஓகே பண்ணி வர்றது அப்படின்றது ஸோ எத்தனை காட்சிகள் அப்படின்றத விட என்ன மாதிரியான கேரக்டர் எந்த மாதிரியான ஒரு ஆழம் இந்த டெப்த்துக்குள்ளே வந்து அந்த கதைக்குள்ள இருக்கு அப்படின்றத உள்ள வருவாங்க அப்படிதான் ரெண்டு பேருமே வந்து ஓகே சொல்லி இந்த கதைக்குள்ள வந்திருக்காங்க ஸோ ஃபர்ஸ்ட் முதல் முறையாக வந்து சிம்னன் அவங்களும் சரி லைலா அவங்களும் சரி முதல் முறையாக வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கான்டாக்டாக வந்து இந்த கதை மூலம் தான் ஆனால் படத்துக்கான முழு உழைப்பையும் வந்து அவங்களை வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க ஒரு பாயிண்ட்ல இன்னைக்கு வந்து அவுட் புட்டும் பார்த்துட்டாங்க இன்ன வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு வெல்வெஷரா இன்ன வரைக்கும் படத்தை வந்து பாராட்டி அதை நல்லா கண்டிப்பா டெஃபனெட்டா வந்து ஆடியன்ஸ் எடுத்துருப்போம் அப்படின்றது ரெண்டு பேரோட என்கரேஜ்மெண்ட்டும் இந்த படத்துக்கு ஒரு பாயிண்ட்ல ஸோ கரெக்டான ஒரு பாயிண்ட்ல அதான் சார் ஆதி சார் சார் கல்யாணத்துக்கு முன்னாடி ஈரம் கல்யாணத்துக்கு அப்புறம் சொத்தம் அடிச்சிருக்கீங்க ரெண்டுத்துக்கு என்ன டிஃபரன்ஸ் பாக்குறீங்க அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு அப்புறம் அதாவது சார் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்பிக்கை இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் இல்ல சார் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சார் கரெக்ட் சார் படம் பிரமாதமா பண்ணிருக்கீங்க எல்லாம் நல்லா பிரமாதமா இருக்கு சப்தம்னு இந்த டைட்டில் வந்து பளிச்சுன்னு தெரியற மாதிரி மக்கள் ரீச் ஆகுற மாதிரி இல்லையே எழுத்து எழுத்து இல்ல என்னன்னா இப்போ ஒரு கேள்வியா வருது இல்ல ஒரு பாயிண்ட்ல சோ அதுக்காக வந்து நம்மளுக்கு புரியாம இருக்க கூடாது ஏன்னா எண்ட் ஆஃப் த டே வந்து எல்லாமே ஆடியன்ஸ்ட போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு படம் பண்றோம் அதே நேரத்துல ஒரு பாயிண்ட் வந்து நம்ம ஒரு கிரியேட்டிவிட்டி பாயிண்ட் இருக்குல்ல ஒரு விஷயத்த அந்த விஷயத்த வந்து அழகா வந்து சத்தம் இப்ப சில பேர் நோட் பண்ணி சொன்னாங்க சப்தம்ன்றது அந்த பாய்ண்ட்லயும் வந்து சூப்பரா பண்ணிருக்கீங்க ஸோ அந்த பாராட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு ஆஹ் அந்த இதுக்கு இது கொடுத்து தான் வந்து மதிப்பு கொடுத்து தான் வந்து ஃபர்ஸ்டே சொன்னாங்க எங்களுக்கு படிக்கிறதுக்கு முடியலன்னு அப்பதான் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணோம் நாங்கள் பெருசுனா கொஞ்சம் இன்னும் புரியிற மாதிரி கொஞ்சம் பண்ணோம் ஒரு பண்ணோம்ல அதுக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் ஒன்று பண்ணியிருக்கோம்ல சார் சார் வவ்வாலுக்கு என்ன பங்கு இருக்கு படத்துல வவ்வால் கண்டிப்பா ஒரு பங்கு இருக்குங்க ஒரு பாயிண்ட்ல அதாவது சத்தம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கும் பேய் படத்துக்கான ஒரு சின்ன ஒரு கனெக்டிங் பாயிண்ட் வந்து இந்த படத்துல கொடுத்துருக்கோம் ஒரு பாயிண்ட்ல அது கண்டிப்பா சும்மா ஒரு ஒரு படத்துக்காக வந்து சும்மா சம்மந்தம் இல்லாம யூஸ் பண்றதில்ல ஒரு பேய் படம்னா உடனே வவால் யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்றது கிடையாது ஒரு பேய் படம்னா வந்து வவ்வால் இடி மின்னல் அதுக்கப்புறம் எல்லாமே காமிப்போம் ஒரு பாலடைஞ்ச பங்களா அப்படின்றது அதை அப்படிலாம் இல்லாமல் இந்த வவ்வல் அப்படின்றது வந்து ஒரு பாயிண்டில் வந்து கரெக்டான ஒரு மீனிங் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம் ஒரு பாயிண்டில் சார் ஏனோன்ற படத்தில் வந்து ஒரு தண்ணியில் வச்சு பண்ணீங்க நீங்கள் இப்போ இதில் வந்து இந்த வவ்வால் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் வச்சு பண்ணுறீங்களே அதனுடைய என்ன கதை சொல்லுங்கள் மேம் கதை உங்களுக்கு தைலரில் கொஞ்சம் சொல்லியிருக்கோம்

ஆதிஷாருக்கு வந்து ஈரம் கொடுத்தீங்க ஸோ அது வந்து மக்கள் மனசில் ஈரமாக நல்லா வந்துச்சு உங்களுக்கு கூட்டம்லாம் சப்தம் அது வந்து அவர் சினிமா கேரியரில் வெற்றி சப்தமாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா கண்டிப்பாக எந்த ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி எந்த ஒரு டயரக்டர் கேட்டாலும் கண்டிப்பாக படத்து மேலே ஒரு நம்பிக்கையில் சொல்லுவாங்க எங்களால் வந்து ஒரு நம்பிக்கை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க முடியும் ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம் படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு அருமையான படம் கொடுத்துருக்கோம் நல்ல படம் கொடுத்துருக்கோம் அது வந்து நான் சொல்கிறதில்ல படம் பார்த்தவங்கள வச்சு தான் நான் சொல்கிறேன் பாயிண்ட்டில் ஸோ அந்த விதத்தில் வந்து ஆதிக்கும் சரி எனக்கும் சரி இந்த டீம் மெம்பர்ஸ்க்கும் சரி இந்த படம் வந்து நல்ல ஒரு அடையாளத்தை கொடுக்கும் அப்படின்றது நான் நம்புகிறேன் ஒரு லைட்டிங் சொன்னீங்க பேசிட்டு போது ஸோ மணிரத்னம் சார் வந்து லைட்டிங் மெயினாக பார்ப்பார் அவர் வந்து அந்த பிங்க் கலர் அதெல்லாம் இருக்கும் ஓம் கண்மணி அந்த மாதிரிலாம் ஸோ அதே மாதிரி உங்கள் ஈரம் மட்டிலையும் ப்ளூ ஷேடு சொன்னீங்க இதுலையும் ப்ளூ ஷேடு பிளஸ் அந்த ஓம் சொல்லியிருந்தீங்க லைட்டிங் எவ்வளோ முக்கியம் லைட்டிங் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னால் படத்தில் வந்து கேரக்டர் வந்து ஈரம் படத்தில் கூட வந்து ஒரு ஆஃப் ஷேடோ வந்து லைட்டிங் வந்து கட் பண்ண சொன்னேன் ஒரு பாயிண்டில் மனோஜ்ட்டு அப்போ வந்து மனோஜ் சொன்னப்பில் உண்மையிலே யாருமே வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு லைட்டிங் வந்து ஆஃப் லைட் போதும் அப்படின்றது யாருமே சொல்ல மாட்டாங்க ஃபேஸில் வந்து பளிச்சனைகள் வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஃபஸ்ட் டைம் வந்து நீ சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவேன் ஸோ லைட்டிங் அப்படின்றது ஒரு கேமராமேனுக்கும் அது கதையில் வந்து ஒரு பங்காக கொண்டு போகணும் ஒரு டயரக்டருக்கும் அதோட நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன் ஒரு மேக்கிங் அப்படின்றது வந்து எங்க வரும்னா ஒரு நல்ல இயக்குநருக்குள்ள ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர் இருக்கணும் அதே மாதிரி ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர்களுக்குள்ள ஒரு நல்ல இயக்குனர் இருக்கணும் ஒரு பாயிண்ட்ல அப்படி ரெண்டும் போது ஒரு ப்ராப்பரான ஒரு மேக்கிங் அப்படின்றது வரணும் அந்த நாலேஜ் வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கணும் அப்படின்றது நான் யோசிக்கிறேன் இப்ப சமீபத்துல வந்த படங்களில் பார்த்தீங்கன்னா சப்தம் சவுண்டு தான் வந்து கெடுத்துச்சு நிறைய இதுவே படத்துடைய நிறைய இறைச்சலா இருக்கு அப்படின்ற மாதிரி சோ இந்த படத்துல சப்தம் எந்த அளவுக்கு இருக்கும் அதான் நான் எப்பயும் சொன்ன மாதிரி நானும் என்னோடய சவுண்ட் இன்ஜினியரும் என்ன டிசைட் பண்ணேன்னா எப்போவுமே ஒரு மியூசிக்கோட வேல்யூ ஒரு சவுண்டோட வேல்யூ எப்போ தெரியும்னா ஒரு சைலண்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும் ஒரு பாயிண்டில் ஒரு ஒரு அமைதிக்கு அப்புறம் தான் வந்து அதோடய வேல்யூ தெரியும் ஸோ அந்த அமைதியும் இந்த படத்தில் இருக்கும் அந்த சவுண்டும் இந்த படத்தில் இருக்கும் அந்த ஒரு விஷயம் கான்சியஸாக இருந்துடும் அந்த இளைச்சல் அந்த ஆடியன்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஆனால் சைக்காலஜிக்கலாக டிஸ்டர்ப் பண்ணணும் ஒரு பாயிண்ட்டில் அதோடய லென்த் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துட்டோமே தவிர மற்றபடி படம் ஃபுல்லாக வந்து லெவல் ஏற்றி ஜாஸ்தி பண்ணி ஆடியன்ஸை வந்து அப்படியே வந்து கதற விடணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல கிடையாது ஒரு பாயிண்ட்ல சார் இப்ப நீங்க பாத்தீங்க டூ ஹவர்ஸ் படம்னு சொன்னீங்க நாங்க ஒரு கிளிம்ஸ் பார்த்தோம் அதுல வந்து ஒரு டூ டூ மினிட்ஸ் சம்திங் ஒன் மினிட் தான் இருக்கும் அதுல வந்து ஒரு பீப் போட்டுருந்தீங்க அது எங்கள் எங்களால இப்போ இந்த நேரத்துல அந்த சவுண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு சரிங்களா ஒரு பெரிய படத்தையே அந்த சவுண்ட் டிஸ்டர்ப் பண்ணால்தான் படமே ஓடல சரி இந்த படம் இந்த படம் வந்து மக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம பாக்குதுக்குமா டெஃபினட்டாக கண்டிப்பாக பார்ப்போம் அதாவது நீங்கள் இன்னைக்கு வந்து பெஸ்ட் பீப்பிள் ஒரு சவுண்டை எதிர்பார்த்து ஒரு சப்தம்ன்றது ஒரு சவுண்டை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக நீங்கள் அங்கே வந்திருக்கீங்க ஒரு பாயிண்ட்டில் ஸோ உங்களுக்கு அந்த ஒரு காட்சி அப்படின்றது காமிக்கிறது ஃபோக்கஸ்டாக காமிக்கணும் சப்தம் படம்ன்றது இந்த படத்தில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது அப்படின்ட்டு ஒரு சாம்பிள் தான் நாங்கள் காமிச்சிருக்கோம் ஒரு பாயிண்ட்டில் அந்த சாம்பிள் வந்து படத்தில் வந்து சில சாம்பிளாக தான் இருக்குமே தவிர வெவ்வேறு விதமாக தான் இருக்குமே தவிர மொத்த படமாகவே வந்து உங்களுக்கு வந்து இறைச்சல் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து இருக்கவே இருக்கு கண்டிப்பாக டெஃப்ரெண்ட்டாக அது ஹண்ட்ரட் நான் வந்து ஷூராக சொல்லிப்பேன் ஒரு பாயிண்டில் ஆ அது இல்லை என்னென்னா ஒவ்வொன்றுமே வந்து அந்த கதையோட தன்மை தான் ஒரு பாயிண்ட்ல அது எல்லாம் சேரும்போது தான் வந்து உங்களுக்கு வந்து அது சவுண்ட் வந்து முதன்மையான தன்மையாக அப்படின்னு மாறிடுச்சு ஆனால் ஒரு ஒரு படம் வந்து தோல்வி அடிதோ வெட்டி அடியதோ சவுண்டில் கிடையாது ஒரு பாயிண்ட்ல ஏன்னா அது உண்மையில பேஸ்லேயே வந்து ஃபண்டமெண்டலாகவே வந்து சில விஷயங்கள் வந்து தப்பாக இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல யோசிக்கிறேன் அந்த ஃபண்டமெண்டல் பேஸ்லேயே வந்து ஏன்னா ஒரு டெக்னீஷியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருந்தாலும் ஒரு கதை ஒரு படம் வந்து பேஸ்லேயே வந்து ஃபண்டமெண்டலாக தப்பாச்சுன்னா அங்கே மிஸ் ஆகும்போது எது பிரதானமாக இருக்கோ அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜாயகம் ஆகும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க அதுதான் பைன் சார் அருவலிங் சார் விஷுவது ஹாரர் படம் அப்படின்னாலே ஒரு யூஷுவல் டெம்ப்ளேட் ஒன்று இருக்கும் அதை வந்து ப்ரேக் பண்ணி தான் நீங்கள் ஈரம் படத்தில் காமிச்சிருப்பீங்க இதில் அது மாதிரி இருக்கும் ஆனால் தாண்டி இதில் ரிவெஞ்ச் வழக்கமான அந்த பழி வாங்குற ரிவெஞ்சாகவே இருக்குமா இல்லை ஏதாவது அதாவது ரிவெஞ்சு அப்படின்றது சொல்கிறத விட ஒரு கோபம் அப்படின்னு ஒன்று இருக்கும் அதாவது வந்து ஒரு கோபம்ன்றது அது வில்லனுக்கு மட்டும் வராது ஒரு ஹீரோக்கும் கோபம் இருக்கும் ஒரு படத்துல இருக்க ஒரு வில்லனுக்கும் கோபம் இருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல சோ கோபத்தை தான் பிரதானமா எடுத்துக்கிட்டே இருந்தது தவிர இந்த பழிவாங்கல் கதை அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல நான் எடுத்துட்டு போல மோர் ஓவர் இந்த படம் சயின்டிபிக்கான படம் அவ்வளவுதான் ஒரு பாயிண்ட் சார் உங்களுக்கு வந்து ஞாபகம் வருமா இல்ல அப்படி கிடையாது ஒரு விஷயம் எங்களோட டிராவல வந்து நிறைய ஆக்ஷன் படம் பேசியிருக்கோம் ஹார்ட் படம் பேசியிருக்கோம்

ஓகேவா எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க ஈரம் டூர்னு கூட போடலாமே அப்படின்ற ஒரு பாயிண்ட்டில் சொன்னாங்க பிஸ்னஸ் தான் இருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு இல்லை அதுக்கான நேர்மை நியாயம் ஆடியன்ஸை ஏமாற்றக்கூடாதுல தெளிவா இந்த ஒரு பாயிண்டில் அதாவது என்ன படம் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு படம் இருக்குல்ல ஈரம் ஈரம் டூ தனியாக இருக்குது அது வேறு படம் அது கண்டிப்பாக அதுக்கான ஸ்கிரிப்ட் இருக்குது ஒரு பாயிண்டில் அது பண்ணோன்னே கண்டிப்பாக வந்து எக்ஸ்பெச்சர்ஸ் கூட தான் நான் பண்ணுவேன் ஒரு பாயிண்ட்டில் இது தனியாக சப்ஜெக்ட் ஒரு ஆனால் ஹாரர் படம் எங்கே வந்து கனெக்ட் ஆகுதுன்னா ஈரனுக்கும் சப்தத்துக்கு ஆதி சார் நானு சமன் அப்படின்ற ஒரு விஷயத்துல நாங்க கனெக்ட் ஆகிறோம் ஒரு ஹாரர் படம் எடுக்கிறோம் அந்த பாயிண்ட் தான் சார் ஆதி சார் ஒரு காலத்துல பேய் படம்னாலே ரொம்ப பயந்து நடிக்கிட்டு இருந்தோம் அப்ப இந்த சுந்தசி சார் காஞ்சனா மாதிரி படம்லாம் வந்து பேய ரொம்ப காமெடி ஆகிட்டாங்க இப்ப வந்து பேய வந்து ரசிப்பாங்களா இந்த மாதிரி கதை எப்படி இருக்கு இந்த கதை எப்படி ஒரே பாயிண்ட் தான் சார் எந்த மாதிரி படங்கள் கொடுத்தாலும் சரி அதாவது பேய் படத்துலேயே ஒரு ஜானர் இருக்கு அதுக்கு நீங்க சொன்ன மாதிரி வந்து ஹாரர் காமெடி இருக்கு பயமுத்திர ஹாரர் இருக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சோல்ஃபுல்லாக வந்து ஒரு கதையை வந்து எமோஷனலாக சொல்கிற சில ஆர்டர் படங்களும் இருக்கு ஒரு பாயிண்ட்ல ஸோ என்றைக்குமே வந்து ஆடியன்ஸை வந்து நம்ம என்கேஜிங்காக வச்சுக்கிட்டோம்னாவே வந்து தியேட்டரில் வந்து என்கேஜிங்காக வச்சுக்கிட்டு ஒரு சோல்ஃபுல்லாக வந்து ஆடியன்ஸை நம்மளே நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா அங்கே அந்த படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ட்டு தான் நான் ஒரு நம்புறேன் அந்த நம்பிக்கை வந்து இந்த படத்துல எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றேன் ஸோ ஒரு ஹாரர்ன்றது நான் ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டேன்னு தவிர ஒரு கமர்ஷியல் வேல்யூவாக எடுத்துக்கிட்டதில் அதுக்குள்ளே ஒரு கதை சொல்லியிருக்கேன் ஒரு பாயிண்ட்ல அதான் இந்த படத்துல ஆதிபுரோ வந்து அவரோட கேரக்டர் வந்து ஒரு பேரனாம்மல் இன்வெஸ்டிகேட்டர் பேரனமல் ஆக்டிவிட்டிங்கிறது ஹாலிவுட்ல ஒரு ஃபேவரட்டான தீம் அந்த எலிமெண்ட்ஸ் இதுல நிறைய இருக்காயூ அதாவது அல்ட்ராசோனிக் வேர்ஸ் மூலமா தான் பேட் அதாவது வௌவால் நகர்வுகள் நிகழ்வுகள் எல்லாம் இருக்குங்கிறதும் அதை ஒருட்டுல ஒரு டைலாக்ல மென்ஷன் ஆயிடுது இஸ் இஸ் ஆஃப் ஆக்ட் பேரனமல் ஆக்டிவிட்டியும் இந்த அல்ட்ராசவுண்ட் வேல்ஸ் அப் த பேட் மூமெண்ட்க்கும் எப்படி லிங்க் பண்ணிருக்கீங்க லிங்க் பண்ணல நான் தான் சொன்ன ஒரு ஒரு கோஸ்ட் இன்வெஸ்டேட்டர் அப்படின்னாவே ஒரு ஆவியை வந்து சயின்டிஃபிக்காக ஒரு அறிவியல் பூர்வமாக வந்து அணுகுறவர் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல ஸோ அதை அணுகும் போது அவர் க்ளாஸ் பண்ற விஷயங்கள் எல்லாமே தான் வந்து நீங்கள் டெய்லரில் பார்த்த சின்ன சின்ன விஷயங்கள் அது படமா பார்க்கும்போது ஓகே கோர்வையாக வந்து ஒரு கனெக்டிங் பாயிண்ட் வரும் ஒரு பாயிண்ட்ல ஸோ தான் ஸோ எல்லாமே வந்து ஒரு எமோஷனலாக கனெக்டிங் பாயிண்டா ஒரு ஹாரிஃபிக்காக நான் சொல்லியிருக்கேன் கேள்வி சார் நீங்க தமிழ்ல நிறைய படங்கள் பண்ணீங்க படங்கள் எல்லாமே வந்து ப்ளஸ் வாஸ் கிரிட்டிக்கலி அக்ளைம்டு படம் நல்லா போச்சு இல்லைன்றதை விட ஆதியோட ஆக்டிங் வாஸ் அப்ரிஷியேட்டட் பட் இருந்தாலும் ஏன் உங்களோட வாய்ப்புகள் இங்க கம்மியா இல்ல யூ சூஸ் சார் எனக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்களா வாய்ப்புகள் தான் கம்மிங்க அதுக்கான காரணம் என்னவா நீங்க சார் தெரியலங்க அது எனக்கு தெரியல நான் ஓடிக்கிட்டு தான் இருக்கேன் கால் வலிக்கலாம் இன்னும் ஓடிக்கிட்டே இருப்பேன் ஐ திங்க் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நல்ல படங்கள் நல்ல வாய்ப்பு நல்ல ப்ரொடக்ஷன் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன் வீடு இங்க தாங்க நான் எங்கேயும் நான் தெலுங்கு படம் பண்ணுன்னா ஃப்ளைட் ஏறி ஷூட்டிங் பண்ணிட்டு திருப்பியும் வீட்டுக்கு தான் வருவேன் சோ தான் இருக்க போறேன் நல்ல வாய்ப்புகள் வந்தால் அதிகமான படங்கள் பண்ணு எனக்கு ஆசையாக இருக்கு சார் டேரக்டருக்கு ஒரு கேள்வி சார் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க ஓகே அப்படின்னா வந்து நீங்க இந்த அந்த கூட பேசுறது அப்படின்னு நான் கேட்கறேன் சார் இஸ்இன்ட் இட் இட் குரியேட்டிவ் டு த ஸ்பிரிட்ஸ்ன்ற மாதிரி பார்க்கக்கூடாதா ஏன்னா நீங்க வந்து ஒரு ஸ்பிரிட்ன்றது ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறமா இருக்கு அவங்க அமைதியா இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்காங்க அப்படி இருக்கும் போது நீங்க அவங்க கிட்ட போய் பேரனார்மல் இன்வெஸ்டிகேட்டரா நீங்க சொல்றீங்க இல்லைன்னா யாரும் சிலர் வந்து நிறைய பேர் இருக்காங்க போய் ஆவி கிட்ட பேசணும்ல அப்படி போய் பேசும்போது டசன்ட் இட் டிஸ்டர்ப் த ஸ்பிரிட்ஸ் அவங்களோட பீஸ் நீங்க கெடுக்கிற மாதிரி இல்லையா இந்த படமா போச்சு சார் பட் நீங்க இந்த படம் பண்ணதுனால அதை நான் உங்களுக்கு கேட்கறேன் ஒரு கேள்வி இல்லை ஆக்சுவலா வந்து ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற ஆவி அப்படின்றது தான் வந்து இவரோட இதுவே போகுது அது ஒரு பேரனாமல் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்றது இவர் எடுத்துகிட்டு போகிற பாயிண்ட்டில் அதாவது இன்னொரு கேட்டகரி இருக்குது அதாவது ஆவி கூட ஜென்ட்ரலாக பேசுகிறது அதாவது ஒரு ஆவி கூட வந்து நம்ம போய் பேசலாமா சில சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம போகிறோம் அது எதோ ஒரு விதத்தில் நம்மளை கூட கம்யூனிகேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் நம்ம திருப்பி கம்யூனிகேட் பண்ணுறோம் நம்மளே போய் வாலண்டியாக வந்து நம்ம போய் வந்து சரி இந்த ஆவிகிட்ட போய் பேசலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டில் இல்லை ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு ஏக்கம் இருக்கும் ஒரு பாயிண்டில் அதாவது அது சொந்தத்திலே இருக்கட்டும் அதுக்கப்புறம் வந்து யாராவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாலும் சரி அப்போ வந்து ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேட்டில் ஒரு அறிவியல் வந்து இவரோட பங்கு வந்து இவரோட பணி வந்து இருக்கும் ஜாப்ல அப்படிதான் அதோட டிஸ்டர்ப் பண்ணும் தான் அதோட நோக்கமே வந்து இவங்க வந்து உள்ள போறாங்க ஒரு பாயிண்ட்ல அது படத்துலயே ரொம்ப அழகான சீன்ஸ் ஒன்று ஒன்று ரெண்டு இருக்குங்க நீங்க அதான் அதாவது சார் சொன்ன மாதிரி அந்த சில ஆவிகள் வந்துட்டு எனர்ஜி வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணணும்னு கூட ட்ரை பண்ணும்

அப்போ வந்து நான் ரெண்டு மூணு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கேன் என்னென்னா அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஆஃபீஸ் போனேன்னா ஒரு போர்டு வச்சுருப்பாரு ஒரு பாயிண்டில் அந்த போர்டில் வந்து ரைட் அப்ஸ் இருக்கும் என்னென்னா நைன் ஓ கிளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இவர்கிட்ட கதை கேட்கணும் அவர் யாருன்னா வந்து இந்த டைரக்டோட அசோசியேட்டாக இருப்பார் அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கதை இருப்பார் அது வந்து இந்த டயட்டோட அசோசியேட் அப்படின்னு இருப்பாரு ஸோ இந்த விஷயங்கள் வந்து நானே யோசிப்பேன் இவ்வளோ கதை கேட்டுருக்காரு அப்படின்ற ஒரு பதவி வந்து அவர்கிட்ட கேட்பேன் நான் ஒரு பாயிண்ட்ல ஸோ அது வந்து அவர் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அந்த கதையை கேட்டு அதில் வந்து சூஸ் பண்ணோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த விஷயங்கள் அதுதான் கிளாப் ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர் அப்புறம் மரகத நாணயம் ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர் பார்ட்னர் ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர் எனக்கு ரெண்டாவது படமா இடம் இருந்தது சரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஸோ டேரக்டர்ஸ்

யூனிவர்சல்ல அப்ளை பண்ண ஒரு தீமா தான் தெரியுது சோ ஹோமலி லாங்குவேஜ் இஸ் திலம்பிங் மேட் இன் டூ தெலுங்குல ஏ எடுத்துட்டு போகல ஏன் ஐ யூ நாட் டேக்கிங் இட் இன் டூ சவுத் இண்டியன் லாங்குவேஜ் அதிர்ந்தான் லாங்குவேஜ் ஃப்ரீ யார் யூ ஆர் ஓகே தமிழ் தெலுங்கு கன்னடா ஹிந்தி ரைட் தவு ப்ரி ஆ ப்ரமோஷன்ஸ் கூட இப்போ இன்னைக்கு முடிச்சுட்டு நாளைக்கு மெயினா வந்து எல்லாருமே வந்து சார் சொன்ன மாதிரி தமிழ் தெலுங்கு ஹிந்தி தான் ஜென்ரலா இருக்கும் அப்போ கன்னடா வரைக்கும் நாங்க பேரல்ல எடுத்துட்டு போறோம் பாயிண்ட்ல சோ தெலுங்கு அண்ட் கன்னடா வந்து என் சினிமாஸ் வந்து ரிலீஸ் பண்றாங்க ஹிந்தி வந்து சாஜித் குரேஷியை வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு ஸோ ரெவன்ஸ் ஆஃப் ஃபிலிம்ஸில் டி த்ரீ கம்பெனியில் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க தெலுங்குலையும் நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மைத்ரி அவங்க அசோசியேட்டாக இருக்காங்க ஸோ வி ஹேவிங் அ பிக் ரிலீஸ் இன் ஆல் த அதர் லாங்குவேஜஸ் ஆல்சோங்க நிறைய சார் சப்தம் ஓகே இதுக்கு முன்னாடி நீங்கள் த்ரில்லர் அருண் விஜய் வச்சு பார்டர் ஒன்று நிற்கிது அது பார்டர்லேயே இருக்குது ஏன் அதை ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே பார்டர் ஏற்கனவே சொல்லுங்க ஒரு படத்தில் ரிலீஸ் அப்படின்றது நான் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது இப்படி எடுத்துகிட்டு போகிற விஷயங்களுக்குல நிறைய பிரச்சனைகளாக இருக்கணும் இதுவாக இருக்கட்டும் அது டெஃபினட்டா வந்து அருண் விஜய் சாருக்கும் எனக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் பார்டர் நான் பாத்துட்டேங்க சம படம் அது வேற ஒரு காரணங்களுக்காக நிக்குது ரொம்ப ரொம்ப நல்ல படம் அது பிளஸ் எப்ப ரிலீஸ் ஆனாலும் அந்த படத்தோட ரெலவென்ஸ் கண்டிப்பா இருக்கும் ஸோ பழைய படம் மாதிரி தெரியாது உங்களுக்கு சார் இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வந்து ஆக்சுவலா எல்லாருமே வந்து பேய்களுக்கு தான் யூஸ் பண்றாங்க ஒவ்வொரு ஒரு நல்ல ஒரு இது அதோடைய குணமே வேற அது சவுண்ட் சப்தம் கொடுத்து தான் அந்த இடத்துக்கு ஒளியை எழுப்பி தான் உள்ள போகும் ஏன் அதை சின்னமா மாத்திட்டு இருக்கீங்க எல்லாருமே இல்ல அதாவது சில விஷயங்கள் தவிர்க்க முடியாம நம்ம யூஸ் பண்ணாலும் அதை எப்படி யூஸ் பண்றோம்னு ஒன்று ஒரு படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ ஹீரோயின் கண்டிப்பா வந்து ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க ஒரு லவ் ஸ்டோரினா வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க பிரிவாங்க சேருவாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு ஆனா அதை எந்த அளவுக்கு டிஃப்ரெண்டா நம்ம எடுத்துட்டு போறோம்ல அது ஒரு சக்சஸ் இருக்கு இப்ப அந்த வவ்வால் அப்படின்றத வந்து ஒரு பெய் படம் ஒரு சிம்பிளா இருந்தாலும் நாம என்ன இந்த படத்துல வந்து யூஸ் பண்ணிக்கோம் எப்படி யூஸ் பண்ணிக்கோம் அப்படின்னு ஒன்று அந்த விதத்துல இது வேறுபடும் ஒரு பாயிண்ட்ல இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக பிளஸ்

ఉడనే డౌన్లోడ్ పనుటైన్మెంట్ ప్లస్ పన్ను ప్లస్